வணக்கம். தமிழில் பகுதி ஆவண இலக்கியத்தில் அறநூல்களில் பழமொழி 400, முதுமொழி காஞ்சி நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். பழமொழி 400. பழமொழி 400 400 பாடல்களை கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை ஊர் பெயர். அரையனார்ங்கிறது அரசனோட பெயராக இருக்கலாம் அல்லது புலவரின் குடிப்பெயராக கூட இருக்கலாம். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் பழமொழி இடம்பெற்றிருக்கும். ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பழமொழியின் பொருள் கற்றவனுக்கு கற்றுச்சோறு வேண்டாம். ஒன்றாகு முன்றிலோ இல். இப்பழமொழியின் பொருள் ஒன்றுமில்லாத வீடு ஏதுமில்லை. பழமொழி 400ல் 2 பாட்டு இருக்கும். ஓல்டு புக்கில் உள்ளது. கல்வியின் சிறப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். நியூ புக்கில் உள்ள பழமொழி 400. மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாகு முன்றிலோ இல். அடுத்த தலைப்பு முதுமொழி காஞ்சி. இந்நூலை சிறந்த பத்துன்னு கூட சொல்லுவாங்க. சிறந்தன கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தை கொண்டிருக்கும் சிறந்த நூல்னா முதுமொழி காஞ்சி. இந்நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். கூடலூர் அப்படிங்கிறது அவருடைய ஊர் பேர். இவருடைய பாடல்களை மேற்கோளாக கையாண்டவர் நச்சினார்க்கினியர். மதுரை கூடலூர் கிழார் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். முதுமொழி காஞ்சி அந்த நூலின் துறைன்னு பார்த்தோம்னா காஞ்சித்துறை. இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக கூறும். இந்நூலோட சிறப்புன்னு பார்த்தோன்னா, சிறப்பு பேருன்னு பார்த்தோம்னா அறவுரை கோவைன்னு சொல்லுவாங்க. இந்நூலில் 10 அதிகாரம் 10 செய்யுள் மொத்தம் 100 பாடல் இருக்கும். இந்நூலின் பயன் பார்த்தோம்னா கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பம் அடைய வழி கூறும், அனைத்து அறிவுரைகளும் கூறும்னு சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து ஆறுகளில் உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு ஓதலில் சிறந்தென்று ஒழுக்கமுடைமையும் ஸ்டார்ட் ஆகும். முதுமொழி காஞ்சி மொத்தம் 100 பாடல்களை கொண்டது. நன்றி, வணக்கம்.